Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Tamil Janam தொலைக்காட்சி முதல் ஆண்டை முடிச்சு வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கு.
இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கோம்.
இது சம்மந்தமாக நிகழ்ச்சி வந்து நாரத கான சபாவில் பிரம்மாண்டமாக
மிக பிரம்மாண்டமாக அரங்கே வந்து நிரம்பக்கூடிய அளவுக்கு மக்கள் ஆதரவு, தலைவர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க.
அங்கே அந்த நிகழ்ச்சியில் திரு Annamalai அவர்கள் பேசின வீடியோ தான் இன்னைக்கு வைரலாக போயிருக்கு. அதை பற்றி உங்கள் கருத்து?
திரு Annamalai அவர்கள் எங்கே பேசினாலும் அந்த டாபிக் வந்து அந்த கான்டென்ட் வந்து வைரலாகக்கூடிய விஷயம் நம்ம கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு மாநில தலைவர் ஆனதுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஏன் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக மாறிச்சு அப்படின்னு சொன்னால், நேற்று தான் பாஜகவினுடைய தமிழகத்தின் அடுத்த மாநில தலைவர் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு இறுதி கட்ட விடை கிடைச்சது. திரு Nainar Nagendran அவர்கள் மாநில தலைவர் ஆறார் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு தமிழ் ஜனமனுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்க யாரு? முன்னாள் தமிழக பா பாஜக தலைவர் திரு எல் முருகன், தற்பொழுதைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள், நாளைய இன்றைய இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த நிகழ்வு முடியுது, திரு Nainar Nagendran அவர்கள். இந்த மூணு பேரையும் நீங்கள் பார்க்கணும். திரு Annamalai அவர்களுக்கும் திரு முருகன் அவர்களுக்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்பும் இல்லை. ரிலேட்டிவா? ஸ்கூல் ஒன்றா படித்தாங்களா? சொந்தக்காரங்களா? இல்லை இவர் சொத்துக்கு அவர் பினாமியா, அவர் சொத்துக்கு இவர் பினாமியா? கிடையாது. திரு Annamalai அவர்களுக்கும் Nainar Nagendran அவர்களுக்கும் என்ன தொடர்பு? எந்த தொடர்புமே கிடையாது. இருக்கிற ஒரே தொடர்பு பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு தொடர்பு. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை அரசியல் கட்சிகளும் பாஜகவிடமிருந்து இந்த ஒரு விஷயத்தை கத்துக்கணும். அதுக்கு Tamil Janam மேடை வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். நீங்க பார்க்கணும், அங்க இருந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் ஒருவருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக கிடையாது, எல்லாமே கட்சி ரிலேட்டடான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து திரு Annamalai அவர்கள் இன்னைக்கு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இனி எனக்கு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு பாரம் இல்லை, நான் அடிச்சாட போகிறேன். ஸோ நாகரீகமாக பேச வேண்டியதெல்லாம் அண்ணன் நயினார் பார்த்துப்பாரு, நான் வந்து அடிச்சாட போகிறேன். எனக்கு ரொம்ப நான் அவர் வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக பேசக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். திரு Annamalai அவர்களுடைய ப்ளஸ், அவரை மக்கள் வந்து பெருவாரியான மக்கள் அவரை வரவேற்றதற்கான காரணம் அவருடைய டேர் டெவில் ஆட்டிடியூடு, அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்கலான பேச்சுக்கள், டேட்டா,
ஒவ்வொரு இஷ்யூ வந்தபோதுமே இதை நம்ம பார்த்தோம். இந்த மும்மொழி கொள்கை இஷ்யூலேருந்து
ஒவ்வொரு இஷ்யூவும் எல்லா இஷ்யூவும் நீங்க பாருங்க. கடைசியா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் தரல பணம் தரலன்னு திமுக தலைவர்களும் அரசு திமுக அரசு வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தது. இந்தா நீயே ஒரு ஊழல் பண்ணியிருக்க போல இருக்குன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை டேட்டாவோட ஒரு குற்றச்சாட்டை வச்ச உடனே கப்சிப் பணம் வரலன்னு இப்போ பேசுறதே இல்லை, பேசுறதே இல்லை.
டேட்டாவே எடுத்துட்டு வைப்பார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூவையும் அவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் வந்து மிக சிறப்பாக அதை வந்து கையாண்டாரு. அதற்கான
இ இப்போ தான் அந்த கேள்வி வருது. இந்த ரெண்டு ஆண்டுகளில் அவர் வந்து ஒரு பாரை வந்து செட் பண்ணிட்டார். உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜிக்கு இவருக்கும் என்ன பிரச்சனைகள் நடந்ததுன்னு தெரியும். Annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தார், அவர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதுக்கு அதான் இப்போ அடுத்தது செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியும்.
ஒரு ஆண்டு ஜெய் சிறைக்கே போயிட்டு வந்தார்.
இப்போ அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை அவர் வச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போது தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போது திரு Nainar Nagendran அவர் வந்து தலைவர் பதவிக்கு வந்திருக்காரு. இப்போ அதே எக்ஸ்பெக்டேஷன் இங்கேயும் வந்திருக்கு. இது என்ன ஸ்ட்ராட்டஜி?
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சில பாஜக ஆதரவாளர்களே ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, திரு Annamalai அவர்கள் வந்த பிறகுதான் பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விதத்தில் அது உண்மை அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் இன்னொரு ஆங்கிளுமே இருக்குது. ஸோ பாஜக ஆதரவாளர்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், பாஜகவிற்கு இதுவரைக்கும் இருந்த தலைவர்கள் அனைவருமே திறமைசாலிகள் தான். எல்லாருக்குமே அவங்களுக்கான ஒரு ஸ்கில் செட் இருக்கு. இப்போ திரு Annamalai அவர்களுக்கு டேட்டா ட்ரிவன் ஸ்டாட்டிஸ்டிக்கலான ஒரு டேர் டெவில் ஒரு க்ளீன் இமேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு இது அதற்கு முன்னாடி இருந்த எல்முருகனுக்கு ஒரு ஒரு ஸ்கில் செட் இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இருந்த தமிழிசை அக்காவுக்கு ஒரு ஸ்கில் செட் இருந்திருக்கு, எல்லாருக்குமே இருந்திருக்கு. திரு Annamalai அவர்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருந்தது மற்றவங்களை விட அப்படின்னா, ஒரு மனுஷன் இருந்தால் அவருக்கு சில ப்ளஸ் இருக்கும், சில டேலண்ட் இல்லாமல் இருக்கும். இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, தா நமக்கு இல்லாத டேலண்ட் இருக்கக்கூடிய ஆட்களை நம்ம சுற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நோக்கம், நம்ம எதை நோக்கி நம்ம வேலை செய்கிறோமோ பயணிக்கிறோமோ அது வெற்றிகரமாக முடியும். மற்ற தலைவர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழும்புது. இவருக்கு இவர் இவர் கூட இருந்த நபர்களாக இருக்கட்டும், இவர் இவர் வந்து இதற்கு முன்னாடி வேலை செய்த அவருடைய அனுபவமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து திரு Annamalai அவர்களுக்கு இந்த ஒரு விஷயத்துல கை கொடுத்துருக்கு. ஸோ அவருடைய ஸ்கில் செட்டு, பாஜகவினுடைய பணிக்கு தேவையான மற்ற ஸ்கில் செட் இருக்கக்கூடிய நபர்கள் அவர் கூட இருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து திரு Annamalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் திரு Nainar Nagendran அவர்களுக்கும் அமைந்தால், திரு Annamalai அவர்கள் எந்த வேகத்தில் பணி பணி செய்தாரோ அந்த வேகத்தில் திரு நயினார் அவர்களாலும் பணி செய்ய முடியும் அப்படிங்கிற யதார்த்தத்தை அனைவரும் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று இருக்க வேண்டியது திரு Annamalai அவர்களுக்கு இருந்த அந்த நோக்கம், தனித்து பாஜகவை ஆட்சிக்கு வர வைக்க வேண்டும், பாஜக ஆட்சி அமைய வேண்டும், இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்காக பாஜக தொண்டர்களை களத்தில் பணி செய்ய விடக்கூடாது. பாஜக தொண்டர்கள் பணி செய்வாங்க, யாரோ போய் முதலமைச்சராக உட்காருவாங்க, மத் பாஜக காரங்களை கை கட்டிட்டு நிற்கணும். இதை வந்து திரு Annamalai அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். இது அவருடைய மனசுக்குள்ள இருந்த ஒரு எண்ணம். இந்த எண்ணமும் அடுத்து வரக்கூடிய தலைவர்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா பாஜக தொண்டர்கள் போடக்கூடிய உழைப்பு, அவங்க செய்யக்கூடிய பணி, அது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக மாறும். இந்த நோக்கத்தை, இந்த விஷயத்தை பாஜகவும் பாஜகவினுடைய தேசிய தலைமையும் மறந்துவிடக்கூடாது. திரு Annamalai அவர்கள் இன்சிஸ்ட் பண்ண விஷயமே அதான். என் கட்சிக்காரனுக்கு அரசு பதவி, என் கட்சிக்காரனுக்கு கௌரவம், என் கட்சி ஆட்சியில் இருக்கணும். இந்த மூணு விஷயத்தை எந்த கூட்டணி அமைஞ்சாலும் யார் தலைவராக வந்தாலும் பாஜக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனலான ஒரு ஒரு கருத்தாகவும் நான் முன்வைக்கிறேன்.
ஆனால் நேற்று நாம் பார்த்தோம், திரு Amitshah அவர்கள் சொல்லும்போது சென்ட்ரலில் பார்த்தோம் அப்படின்னா அது பாஜக தலைமையிலான கூட்டணி, ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு.
தலைமை யார் வேணா இருந்துட்டு போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதிமுக தலைமையில் பெரிய கட்சி இன்னைக்கு அவங்க தான், ஓட்டு ரீதியாகவும் அவங்கள தான், அவங்க தான், அவங்க ஓட்டு சரிஞ்சிருந்தாலும் அவர்கள் தான் இன்னைக்கு பாஜகவோட மிகப்பெரிய கட்சி. இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கும் இரட்டை இலை அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி தமிழ்நாட்டில். அந்த சின்னம் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வைங்க, வெறும் சின்னத்தை வச்சு நீங்கள் தேர்தலை சந்திங்க. தலைவர்கள் வேறு அது இது பணம் கிணம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டு சின்னத்தை மை மட்டும் வைத்து ஆட்சி தேர்தலை சந்திங்க. அதிமுக அத்தனை தொகுதிகளையும் ஜெயிக்கும். அது திரு எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி அந்த இரட்டை இலைக்கு அவ்வளோ ஒரு பெரிய கௌரவத்தை அவங்க அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஆகையால இன்னைக்கு தமிழகத்துல அந்த ரெட்டலையை வைத்திருக்கக்கூடிய அதிமுக தான் மிகப்பெரிய கட்சி அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் அது கூட்டணி ஆட்சி அமையும், அந்த ஆட்சியில் பங்கு அப்படின்றது
கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பாஜக தலைவர்கள் அனைத்து தலைவர்களும் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் அதானே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறது எந்த எந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அங்கே அமையும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க பணம் வாங்கிட்டு சரி நீங்களே இருங்க, சிபிஐ சிபிஎம் பத்து கோடி பதினஞ்சு கோடி போன தேர்தலில் வாங்கினாங்கன்னு நம்ம தகவல் பார்த்தோம்ல, அந்த மாதிரி எங்களுக்கு பொட்டியை தந்துருங்க, ஆட்சியை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். பட் கூட்டாட்சி வேணும், ஒரு கூட்டணி ஆட்சி வேணுங்கிறது தான் மக்களினுடைய எதிர்பார்ப்பும் மற்ற அரசியல் கட்சிகளினுடைய எதிர்பார்ப்பும். திமுக அதிமுக தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான், காங்கிரஸ் உட்பட.
கூட்டணி வந்து அமைஞ்சிருச்சு. ஆனால் சில பாஜக ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, திரு Annamalai அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது மாறி மாறி, இப்போ உதாரணத்துக்கு ஜெயக்குமார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் BJP மேலேயும் திரு Annamalai அவர்கள் அதிமுக மேலேயும் சில விமர்சனங்களை வந்து வச்சாங்க. இந்த சூழ்நிலையில் திடீர்னு இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கே, இதை வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களா, அந்த மாதிரி எல்லாம் சில கேள்விகள் கேட்குறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து?
இல்லை, இரண்டு பேருமே சரி, திரு Annamalai அவர்களும் சரி, அதிமுக தலைவர்களும் சரி, ஒன்றும் ஒரு வரம்பை மீறி விமர்சனங்கள் பண்ணலை. மாறி மாறி வரம்பை மீறி விமர்சனங்கள் பண்ணலை. பாஜகவை சிறு கட்சி, சிறுபிள்ளை கட்சின்னு அதிமுகவில் சில பேர் சொல்லும்போது இவர் ஆப்வியஸாக தலைவர், நமக்கு ஒரு பையன் இருக்கா, நம்ம குழந்தை யாராவது திட்டினாங்கன்னா, நம்ம அப்பா அம்மாவை யாராவது திட்டினாங்கன்னா என்ன கோவம் வரும்? ஒரு மாநில தலைவருக்கு தன் கட்சியை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் கோவம் வரணும். அதான் திரு Annamalai அவர்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் அதிமுக, அவங்க ஒரு மிகப்பெரிய கட்சி, பாஜக வளர்ந்து வருது, இவங்க ஓவரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஈகோ வரும். இந்த ஈகோ தான் ஈகோ தான் இங்க.
இன்செக்யூரிட்டி.
இந்த பக்கம் பாருங்க, திமுக கூட்டணியில வெக்கமான சூடு சொரணை இருந்தா இந்த கூட்டணியை வைப்பாங்களா அப்படின்னு மக்கள் நிறைய தடவை கேட்டிருக்காங்கல்ல. என் இல்ல திரு கருணாநிதி அவர்கள் திரு இந்திரா காந்தி அவர்களை என்னென்ன பேசியிருக்காரு, திரு வைகோ அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை மக்குங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு.
உதாரணத்துக்கு விசிகா திமுக
எனக்கு வந்து முதலமைச்சர் செய்யக்கூடிய பல விஷயத்துல உடன்பாடு கிடையாது, ஆனா அவர் அந்த அளவுக்கு நான் தரைக்குறைவா பேச மாட்டேன். வைகோ பேசியிருக்காரு, பேசி இன்னைக்கு கூட்டணியில் இருக்கார். திருமாவளவன் என்னென்ன பேசியிருக்காரு, திருமாவளவன் என்னென்ன பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வரம்பு மீறின பேச்சு. அவங்களே கூட்டணியில் இருக்காங்க, அந்த கூட்டணியே ஜெல்லாயிருக்கு அப்படின்னு நம்பப்படுது, அந்த கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஸோ வரம்பு மீறி பேசாத இரு சண்டை, சின்ன சின்ன சண்டைகள் போட்ட இரண்டு கட்சி சேருது அப்படின்னும் போது மக்கள் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இனிஷியலாக கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். பட் போக போக அந்த ஒரே மேடையில் தலைவர்களை பார்க்க பார்க்க இதுக்கப்புறம் இவங்க இவங்க தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், இவங்க தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கரெக்டாக சிங்க் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுப்பாங்க. அதற்கான நேரம் நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்டிஏ பண்ண தப்ப இப்போ Amitshah பண்ணலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்.
என்ன தப்பு பண்ணாரு?
ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தலுக்கு முந்தின நாள் வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. பாமக வருமா வராதா, தேமுதிக வருமா வராதா, இல்லாட்டி இரண்டு இரண்டு தொகுதி என்டிஏ ஜெயிச்சுது. ஒழுங்கா கூட்டணி முன்னாடியே ஒரு ஆறு மாதம் நாலு மாதம் முன்னாடியே அமைச்சு பிரச்சாரம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு ஆறுலேருந்து ஏழு சீட்டு என்டிஏ ஜெயிச்சிருக்கும். இன்னைக்கு அந்த தவறு என்டிஏ பண்ணலை, முன்னாடியே கூட்டணி வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த கட்ட டெவலப்மெண்ட் என்ன இருக்குங்கிறத பொறுத்து பார்ப்போம்.
நேற்று இன்னொரு முக்கியமாக Amitshah அவர்கள் வருகையின் போதே இன்னொன்று முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் வந்து டி டிடிவி அவர்களுடைய நிலைப்பாடு. பலரும் எதிர்பார்த்தாங்க. சில மீம்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. என்னென்னா ஐடிசியில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கான ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் கூட்டணி கட்சி வரலன்னொன்னே அதை வந்து பாஜக இதுவாக மாற்றிட்டாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு பேச்சு போச்சு. அப்புறம் திரு Nainar Nagendran அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணதுக்கப்புறம் நடந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்கிட்டார். ஆனால் பார்த்தா டிடிவி அவர்கள் கலந்துக்கலை. இதை வந்து வச்சுக்கிட்டு இனி டிடிவி வந்து இந்த கூட்டணியில் இருப்பாரா, ஓபிஎஸ் வந்து கைவிடப்படுவாரா, அந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு டிடிவி அவர்கள் இன்னைக்கு Tamil Janam மேடையில் பதிலும் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த கூட்டணி எப்படி நகரும்?
இல்லை, டிடிவி ஓபிஎஸ் கூட்டணி வரத்துக்கு முன்னாடி ஊடகங்களில் வந்தது நீங்கள் சொன்னீங்கல்ல, அதுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். நேற்று நடந்த ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். எல்லா ஊடகமும் பெருவாரியான ஊடகங்கள் அந்த செய்தியை போட்டாங்க. என்ன போட்டாங்க?
Annamalai அவர்கள் பேர் பதித்த பலகை வந்து கருப்பு மைய போட்டு அழிச்சிருந்தாங்க.
பார்த்தா வெறும்
இவங்களுக்குள்ள இந்த இந்த செய்தியை போட்ட நான் அந்த நிறுவனத்தை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா முதலாளி யாரோ இருப்பாங்க, அந்த நியூஸை போடணும்னு யோசித்த நிர்வாகிகள் அங்கே யாரோ இருக்காங்க, அதை பெருமையாக சமூக வலைதளங்களை பதிவிட்ட பல சேனல்களுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எவ்வளோ வன்மம் இருந்தா இந்த மாதிரி ஒன்று வருது, ஒரு செய்தி ஊடகம் என்ன செய்யணும்? முதல்ல கிராஸ் செக் பண்ணணும்.
கிராஸ் செக் பண்ணும்.
உங்கள் ரிப்போர்ட்டர் அங்கே இருக்காங்க, கண்ணா என்ன கண்ணா அடிச்சிருக்காங்களா? அவர் போய் பார்ப்பார், சார் அந்த மாதிரி எதுவும் தெரியலையே சார். இல்லையே அவர் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்க. ஃபோட்டோ பார்த்தா சார் அது ரிஃப்ளெக்ஷன் சார்னு அந்த ரிப்போர்ட்டர் சொல்லியிருக்கு. அந்த ரிப்போர்ட்டர் சொல்லியிருக்கார். ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், அது எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தத்தை Annamalai அவர்களுடைய ஆதரவாளர்கள் கிட்ட ஏற்படுத்தியிருக்கும்,
அது கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிளவாயிரும்.
கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிளவு ஏற்படுத்தியிருக்கும். அப்ப அந்த பிளவு ஏற்படணும், கட்சி இதை ஒரு இதை ஒரு வச்சு சண்டை போட்டு அடிச்சு பிரிஞ்சிடணும் அப்படிங்கிற வன்மம் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் செய்யக்கூடிய வேலை. அதனால அந்த ஊடகங்கிற இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஆனால் அது இல்லை, அது ரிஃப்ளெக்ஷன்
அது நான் இன்னொன்று என்ன கவனித்தேன் அப்படின்னா, திரு Annamalai Annamalai அவர்களோட பீரியடில் அதிகமாக திமுகவை அட்டாக் பண்ணது திடீர்னு Annamalai ஆதரவாளர்களாக சமூக வலைதளங்களில் வந்தவங்க தான். ஸோ அவங்களோட வீரியத்தை திசை திருப்பணும் அப்படின்ற ஒரு செயலாக கூட
இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா இவர் எப்படி மோடி வந்து பாஜகங்கிற கட்சியை தாண்டி அந்த மோடிங்கிற நபருக்கு நிறைய பேர் வந்து ஃபாலோவர்ஸ் இரு இருந்தாங்க. காலப்போக்கில் அவங்க எல்லாரும் கட்சியினுடைய கொள்கையை தெரிந்து கட்சியினுடைய விஷயத்தை, அது டைம் ஆகும், பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ப ஆயிருக்கு இப்போ மோடி ஆட்சியில இருந்து. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மோடி மோடிங்கிறவரை பிடிச்சி நம்ம வந்திருக்கோம். ஆனால் அவர் அவரே ஃபாலோ பண்ணக்கூடிய கொள்கை தான் முக்கியம் போல இருக்கு அப்படிங்கிறது வருவாங்க. ஸோ Annamalai அவர்கள் இரண்டு வருஷமாக தான் மாநில தலைவராக இருக்கார். இப்போ கண்டிப்பாக Annamalai மாதிரி ஒரு பர்சனாலிட்டி வரும்போது அவரை பிடிச்சி நிறைய பேர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போ அவர் வந்து ஓரங்கட்டப்படுறார் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் அந்த நபர்களுக்கு போச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கோவத்தை வெளிப்படுத்த தான் செய்வாங்க. அந்த கோவத்தை அந்த கோவத்தை கேவலப்படுத்துகிற யாரையுமே நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களுக்கு பிடித்த தலைவரை கோவப்படுத்த அவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்கன்னு ஒரு புரிதல், தவறான புரிதல் தான். கட்சியில் வந்து Annamalai அவர்கள் தனிமைப்படுத்தப்படலை. கடைசி நிமிஷம் வரைக்கும் தேசிய தலைமை அவருக்கு வந்து முழு சப்போர்ட் கொடுத்தாங்க. அவருடைய டிசிஷன்.
அவரே மேடையில் சொல்கிறாரு, நான் நான் வரும்போது என்னை யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மேன் மக்கள் இவர்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர்கள் தான், மேடையில் இருக்கக்கூடியவர்கள்னு அவரே ஓப்பனாக சொல்கிறார்.
ஆமாம், அத்தனை பேர். ஆமாம். ஸோ அந்த மாதிரி Annamalai அவர்களுடைய ஆதரவாளர்களை கட்சிக்கு எதிராக திசை திருப்பி விட இந்த வன்மம் நிறைந்த ஊடகவியலாளர்கள் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இப்போ டிடிவி ஓபிஎஸ்க்கு வருவோம். டிடிவி அவர்கள் மீது திரு Annamalai அவர்களுக்கு ஏகப்பட்ட மரியாதை இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி பழகக்கூடிய ஒரு விஷயம். அவங்க ரெண்டு பேரும் கூட நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க என்கிட்ட சொன்ன விஷயம், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, இவருக்கு அவர் மேலே ஏகப்பட்ட மரியாதை, அவருக்கு இவர் மேலே ஏகப்பட்ட மரியாதை அப்படின்னு சொல்லி. திரு டிடிவியும் ஓபிஎஸும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. டிடிவி மேலே மத்திய பாஜகவுக்கும் மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் இருக்குது. டிடிவி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரேட்டர், ஒரு ஒரு நோ நான்சென்ஸ் லீடர், ஒரு ஒரு தெளிவான லீடர். எந்த கூட்டணியில் இருக்கோம், இந்த கூட்டணியோட பல்ஸ் என்ன, நம்ம எப்படி நடந்துக்கணும், இவ்வளோ விஷயம் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு நபர்.
ஒரு ஸ்டேட்ஸ்மேன்.
ஸோ ஸ்டேட்ஸ்மேன். ஸோ அவர் வந்து அவர் அவரை வந்து கண்டிப்பாக டெல்லி தலைமை கைவிடாது, அவரும் கூட்டணியில் இருப்பார். ஸோ ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமில் இது வந்துடும். டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன அப்படிங்கிறத பாஜக முடிவு பண்ணிடும். ஸோ பாஜகவுக்கு வரக்கூடிய கோட்டால அது எல்லாமே பூர்த்தி செய்யப்படும். ஸோ நேற்று அமித்ஷாவும் எடப்பாடியும் ஒரே மேடையில் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எவ்வளோ தொகுதிகள் அப்படிங்கிறது ஒரு ஒரு மினிமம் நம்பருக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகிருப்பாங்க. என்னென்னங்கிறது அடுத்தது ஒரு மினிமம் நம்பருக்கு ஃபைனலைஸ் ஆகிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஓபிஎஸும் டிடிவியும் கூட்டணியில் தொடருவாங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன சங்கடம் அவங்களுக்கு இருக்கும். டிடிவி ஆல்ரெடி நான் வந்து அதிமுகவை மீட்கிற அந்த போராட்டத்திலேருந்து நான் விடைபெறு விலகி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்குன்னு தனி கட்சி வந்தாச்சு, நான் தனி பயணத்தில் தான் போக போகிறேன்னு சொல்லியாச்சு. ஓபிஎஸும் அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கார். இவ்வளோ மட்டும்தான் இதில் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம்.
அதே போல் கிட்டத்தட்ட டிடிவி அவர்களுடைய நிலைப்பாடும் தெளிவாயிடுச்சுன்னு தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு பேசும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து ப்ரீ அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுருந்தேன் அப்போலோக்கு, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு.
ஆமாம், இல்லை இன்னைக்கு நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நிகழ்ச்சியிலே கடைசி நிமிஷம் வரைக்கும் அவரால் வர முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் இருந்து, ஏன்னா உண்மையிலே அவருக்கு உடம்பு சரியில்லை, நேத்துன்னு கிடையாது, இன்னைக்கு அவர் அதையும் மீறி இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு வரணும், இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாதான் இது. இன்னொன்று, நேற்று நடந்த ப்ரோக்ராம் வந்து அதிமுக பாஜக மேடை தான் அது, எல்லா கூட்டணி கட்சிகளையுமே இல்லை. அப்படின்னா ஜான் பாண்டியன் வந்திருக்கணும், நம்ம இவர் வாக் வாசன் ஜி கே வாசன் வந்திருக்கணும், பாமா பாமகலேருந்து வந்திருக்கணும்.
பீம பாமகல
அதனால என்டிஏ தாண்டி நேற்று வந்து என்டிஏல இரண்டு மிகப்பெரிய கட்சி பாஜக அதிமுக அவங்களுடைய ஒரு மேடை, அதுதான் நேற்று நடந்திருக்கு.
சரி, கிட்டத்தட்ட என்டிஏ வந்து பேக்ட் ஆயிடுச்சு, பேக்டப் ஆயிடுச்சு twenty twenty six election face பண்ணுறதுக்கு. இந்த நேரத்தில் குறுக்க வந்து வராரு விஜய். அவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சனம் பண்ணுறாரு. இதை எப்படி பார்க்கலாம்?
அவர் என்ன நினைச்சாரு, பாஜக அதிமுக கூட்டணி அமையாது, ஸோ அதிமுகவுக்கு கடைசியில் வேற வழி இல்லாமல் நம்மளோட வந்துடுவாங்க, வந்துட்டு நமக்கு ரெண்டரை வருஷம் நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, நம்ம வந்து முதலமைச்சராகி பஞ்சு டைலாக் பேசலாம் அப்படின்னு ஆசைப்பட்டார்.
நம்மளோட தான்
அதுக்கு பால் ஊற்றிட்டார் amitshah. அதுதான் உண்மை, அதுக்கு பால் ஊற்றிட்டார் amitshah.
அதிமுகவும் அதை விரும்பிச்சு. அதிமுகவும் யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம விஜய் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு விஜய் கூட்டணியை வந்து இது பண்ணணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. கடைசியில் வந்து அவங்க அதை விட இது பெட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இன்னைக்கு பாஜக கூட்டணியோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக
ஆனால் அது வைஸ் டெசிஷன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் கட்சியினருக்கு இன்னும் அரசியல் புரிதலே தெளிவாக இல்லையோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர்கள் நடத்தின முதல் போராட்டம் இந்த வக்ஃபு வாரியத்தை திருத்த சட்டத்துக்கு எதிராக. அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எப்படி பேசினார், அவர்களுடைய நிர்வாகிகள் ஆமாம் மாறிடுச்சு.
அது அது ஒரு காமெடி போராட்டமாக மாறிடுச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ அரசியல் புரிதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி அரசியல் பண்ணக்கூடிய, பேசக்கூடிய, இல்லை அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எல்லாருக்குமே அரசியல் புரிதல் இருக்காங்கிறது இல்லை. ஸோ அதனால் அது மேட்ரு கிடையாது. ஆனால் ஈக்குவேஷன் ஈக்குவேஷன் படியே விஜய் வந்து ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஒரு ஆளோ இல்லாட்டி ஒரு இது வாக்குறுதியோ கிடையாதுன்னா, அவர் நடித்த ஐம்பது படம் அறுபத்தி சொச்சம் படம் நடிச்சிருக்காரு.
வாக்கு வங்கியோ
அதில் சக்ஸஸ் ஆன படத்தோடைய எண்ணிக்கையும் ஃபெயிலியர் ஆன படத்தோடைய எண்ணிக்கையும் எடுத்துக்கிங்கன்னா ஃபெயிலியர் ஆன படம் தான் அதிகமாக வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கணிக்கக்கூடியவரை நம்பி யாரும் போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிக்கல் ஃபெயிலியராக இருக்கும்.
ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர்
ஸோ விஜய்க்கு வந்து இப்போ கோபம், நமக்கு இருந்த ஒரே ஹோப்பு போச்சு, நம்ம அதிமுக முதுகில் சவாரி பண்ணலாம்னு நினச்சாரு. அவருக்கு இருக்கிற ஃபேமும் அதிமுகவுடைய கட்டமைப்பையும் வச்சு நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணி வரலாம் அப்படின்னு நினச்சாரு. பட் அது சக்ஸஸ் ஆகிருக்காது. அதை புரிஞ்சுக்கிட்ட அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்குது. ஸோ விஜய்க்கு ஆப்வியஸாக அந்த ஒரு கோபம் அவருக்குள்ள இருக்கு.
இல்லை. ஆனால் ஆனால் நான் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கோபம்னு வச்சுப்போம். ஆனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதிமுக வந்து நேரடியாக கூட்டணியில் இருக்குது, திமுக மறைமுகமான கூட்டணியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. திமுகவை இங்கே பாஜகவோட அவர் டேக் பண்ண வேண்டிய தேவை என்ன?
இல்லை, அவர் ஸ்டார்டிங்லேருந்தே என்ன சொல்கிறார், நான் மட்டும் உத்தமன், திமுக அதிமுக பாஜக எல்லாமே. இத்தனை நாள் அதிமுக சொல்லலை, இப்போ அதிமுக சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அதிமுக இனி நம்ம பக்கம் வரமாட்டாங்க அப்படின்னு. ஸோ நம்ம கூட இல்லாதவங்க எல்லாருமே கெட்டவங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கார் எல்லா அரசியல் கட்சி மாதிரியும். அவ்வளோதான். இது விஜயோடைய ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு சீரியஸாக நம்ம வந்து பேசணுமா? அவர் ப்ரெஸ் மீட், விஜயோடைய ரெண்டோ மூணோ ப்ரெஸ் மீட் ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் அதை போய் பாருங்கள். அந்த ப்ரெஸ் விஜயோட அந்த press meet is equal to அவருடைய ப்ரெஸ் ரிலீஸு. ஸோ our release பண்ணுற எல்லா ப்ரெஸ் ரிலீஸுமே அந்த ப்ரெஸ் மீட் வீடியோவில் அவர் பேசுகிற மாடுலேஷன்லேயே படித்து பாருங்கள். குபீர்னு சிரித்து தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போது அதிமுக பாஜக கூட்டணி, பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலேயே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அடிமை அப்படின்னு திமுக முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, இது வந்து வெறும் அரசியல் குற்றச்சாட்டுன்னு மட்டும் நம்மளால் எடுத்துக்க முடியல. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதாரம் காட்டுறாங்க. அது என்ன ஆதாரம்னா, நேற்று நடந்தது நம்ம அதிமுக பாஜக கூட்டணிக்கான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் amitshah மட்டும்தான் பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸுக்கிட்ட ஒரு வார்த்தை பேசலை. அப்போது இதிலிருந்து என்ன சொல்கிறாங்க, மாஸ்டர் amitshah, ஸ்லேவ் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு விஷயம் இதில். முதல் விஷயம், amitshah பேசி அப்புறம் திரு annamalai அவர்கள் பேசி எடப்பாடி பேசலைன்னா இதை நானே ஏற்றுக்கிறேன், எடப்பாடி அடிமையாக அங்கே போய் சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி amitshah தான் பேசுகிறார். அங்கே இருந்த அந்த மேடையில் இருந்த டால் லீடர் யார்?
டால் amitshah என்ன பொன்முடியா இப்படியா இப்படியான்னு மேட்டர் பண்ணுறதை பற்றி பேசினார்ல ஒரு அமைச்சர், அவருக்கு ஈக்குவல் amitshah.
ஆ
amitshah நீ இந்தியாவோடைய டாலஸ்ட் பொலிட்டிக்கல் லீடர். அது எடப்பாடிக்கு தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும், அரசியல் ஞானம் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த மேடையிலே மிகப்பெரிய அரசியல்வாதி அவர் தான், அவர் தான் அவர் தான் அன்னைக்கு அங்கே ஹீரோ. அவர் பேசியிருக்காரு. இதே எடப் அமித்ஷாக்கு அப்புறம் annamalai அவர்களோ இல்லாட்டி நயினார் அவர்களோ பேசி எடப்பாடி அவர்கள் பேசலைன்னா நீங்கள் சொல்கிறத நானே ஏற்றுக்கிறேன். சரி, எடப்பாடி என்ன அடிமை? எடப்பாடி என்ன பண்ணிட்டாங்க பாஜக? எடப்பாடி அரசியலுக்காக தேர்தலுக்காக கூட்டணி வச்சாரு பாஜகவோட, பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. இருக்கட்டும், உங்க கூட்டணி இருக்கே, காங்கிரஸ் வந்து கீழே ரைடை விட்டுட்டு மேலே உட்காந்துக்கிட்டு உங்களை மிரட்டி பேரம் பேசிட்டு இருந்தாங்களே சீட்டுக்கு, இன்னைக்கு அவங்கக்கிட்ட கூட்டணி வச்சிருக்கீங்க. உங்க உங்க தங்கச்சி, முதலமைச்சருடைய தங்கச்சி கனிமொழி அவர்கள், எம்பி அவர்கள் ஜெயிலுக்கு யார் அமிச்சா? ஆர் ராசா மேலே வழக்க போட்டு ஜெயிலுக்கு யார் அமிச்சா? யார் பேரில் அரெஸ்டார்? யார் பேரில் உள்ள இருந்தாங்க?
காங்கிரஸ்.
அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்போ நீங்க அடிமையா எடப்பாடி அடிமையா அப்படிங்கிறத பார்க்குறவங்க கேட்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது இவங்க எடப்பாடி அடிமைன்னு சொல்றதுல எனக்கு அது சிரிப்பாக தான் இருக்குது. எடப்பாடி அடிமை கிடையாது, பாஜகவும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமும் கிடையாது அப்படிங்கிறத பார்த்த மக்கள் அனைவருக்குமே அந்த ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே நான் அதில் எதுவும் பேச விரும்பல.
நன்றி.
நன்றி.